ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஜெபத்துடன் துவங்கி வைப்பார்கள்.
ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் கிருபையும் அன்பும் நாங்கள் கிறிஸ்துமஸ் விழாவாக கொண்டாடி மகிழ கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதத்திலே ஒன்று தீமோத்தேயு மூணாம் நொந்தவர்கள், உடைப்பட்டவர்கள், வேதனையில் உள்ளவர்கள், வியாதியில் உள்ளவர்கள், கஷ்டத்தில் உள்ளவர்கள், பலவீனமானவர்கள்.
என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான மாலை வேளையில் உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு தினமாக நீங்கள் என்றும் இந்த தேசத்தில் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் அனைவரும் நலமோடு வாழ உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஓஹோ என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலனாக பூவில் வந்ததா. ஆஹா இன்பமே பொங்குதே, ஆஹா இன்பமே பொங்குதே, அன்புடனே இயேசு பாலனாக பூவில் வந்ததா. வானாதி வானங்களின் அரசர் இவர் வையக. நம்முடைய ஐயா அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைக்கிறார்கள். யாவரும் என்பதாக வரிசையாக வரும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
என்றும் அல்லேலூயா துதி மகிமை.
அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஓசன்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை, கலக்கமில்லை, பயமும் இல்லை, கலக்கமில்லை.
இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் வருவாரானால் பலவீனங்கள் எல்லாம் நீங்கும். அதை அறிவிக்கும்படி நாங்கள் வந்திருக்கிறோம். இயேசு.